நவுறா நவுறா டேய் நவுறா. ஏய் என்ன
இறைவா,
கல்பனை வீடு அதுல வச்சு.
இறைவா, இது என்ன எனக்கு சோதனை ஐயா? தேடிய மாலையிட்ட ஐயா, தேடியை மாலையிட்ட இந்த பாய்க்கு இது என்ன விதியோ ஐயா? பூமகள் என்று நினைத்து இந்த ஐவர்களை மாலையிட்டு இந்த இந்திரா மிர்ச தன்னில் இன்பமாக வாழ்ந்தீரோ. அம்மா, இந்த பாவிக்கு இந்த சோதனை அம்மா. உனக்கு யார் துணை? ஒன்றுமே இல்லையே. இதோ இருக்கும் நாட்டு மக்கள் இந்த தருமன் பாவி மனைவி வைத்து ஆடுகிறான் என்று எத்தனை எகுத்தால பேசுவார்களோ, எத்தனை தீம்புகள் பேசுவார்களோ. எனக்கு இது சோதனை அம்மா. தேடியை வந்த உன்னை தேடிய வந்து வளையாத வில்லை வளைத்து அம்மா, வளையாத வில்லை வளைத்து இந்த பாவி உன்னை மாலையிட்டான் அம்மா. உன்னை இந்த பந்தயத்தில் வைத்து ஆட எனக்கு விதி வந்தால் ஐயோ. ஐயா, மாமா, வேண்டாம் வேண்டாம் என்று உன்னை சொன்னேனே, அதனால் ஆவதும் தெய்வத்தாலே. ஐயா, ஆவதும் தெய்வத்தாலே, அழுவதும் தெய்வத்தாலே. மேவியா நம்மால் வந்து வேறொன்று நடந்த கோவிலாய் முறையே சொன்னேன் மாமா, கோவிலா முறையே சொன்னேன் கொப்பனவே ஆடலாம் என்று. தாவியே எங்களை கூட தனை குறித்து ஆமா, இதோ இருக்கும் இந்த மக்கள் என்னை எகத்தலமாக பேசுவார்கள். அப்படி ஆடவில்லை என்றால் இந்த நாட்டு மக்கள் என்னையும் எகத்தாளமாக பேசுவார்களே. எத்தனையோ நாள் ஆட்டத்தை ஆடிவிட்டான், ஒரு ஆட்டத்துக்கு தோற்று விட்டு வந்து விட்டான் பேசுவார்கள். ஒரு பக்கம் அத்தை நினைப்பேனா, ஒரு பக்கம் மாமன் இட்ட கட்டளை நினைப்பேனா? அம்மா
தருமா,
ஐயா,
நாடு நகரங்கள் அத்தனையும் இழந்த பொழுதும் நீங்கள் ஐவர் ராஜாக்களும் துரியனுக்கு அடிமையாகிவிட்டீர்கள். இருந்தாலும் அம்மா,
இதோ
உன்னுடைய தேவி பாஞ்சாலி ஒரு பக்கமும் 99 பேர் மனைவிமார்கள் ஒரு பந்தயமாக வைத்து கடைசியாக ஒரு ஆட்டம் ஆடலாம்.
வைக்கிறேன். வைக்கிறேன்.
வெற்றி உனக்கு கிடைத்தால் உனக்கே ஏற்றுக்கொள்வாயாக.
மாமா, அப்படியே ஆகட்டும் மாமா. மாமா, ஐயையோ, இது எல்லாம்
ஐயையோ இதெல்லாம்
ஐயையோ, இது எல்லாம் அரசனுக்கு தருமாமா? ஐயையோ, இது எல்லாம் அரசனுக்கு தருமாமா?
மாமா.